இலை நலவாயினும் எட்டிப் பழுத்தால் குலை நலவாம் கனி கொண்டுணல் ஆகா உலை நலம் கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்ளீரே. திருமூலரின் thirumanthiram இருநூத்தி நான்கு. நச்சுக்காய் பழுக்கும் எட்டி மரம், அதில் இலை தழைகள் பசுமையாக பார்க்க அழகாய் இருக்கின்றன. அதில் குலை குலையாய் காய்த்திருக்கும் காய்கள் கூட கண்ணுக்கு விருந்தளிக்கும். எனவே எட்டி மரத்தின் காய் பழுத்து கனியானால் அதை கை கொண்டு தின்னலாமா? கூடாது. ஏனென்றால் அதை தின்றால் உயிர் நீங்கும். இதைப்போல்தான் யௌவனத்தை காட்டி மயக்கும் பெண்மேல் செல்லும் ஆசையை விலக்கிக் கொள்ளுங்கள். அவர்களை நாடிச் செல்லும் மனதை கோபித்து அவர்களை மறக்கச் செய்யுங்கள். Though the leaves be bountiful, the fruit of Nux vomica is bitter on the tongue. Likewise, the luring looks and stunning beauty of a woman are dangerous when kept in the mind. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல் சுழித்துடன் வாங்கும். கனவது போலக் கசிந்தெழும் இன்பம் கனவது போலவும் நாட ஒண்ணாதே. மற்றவர் வீடுகளுக்குச் செல்கின்றவர்கள் அங்குள்ள மற்றவர் மனைவியை அடைய ஆசைப்பட்டால் அந்த ஆசை ஆழம் காண முடியாத மலைச்சுனையில் அல்லது சுழித்து புரண்டோடும் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கித் தவிப்பதைப் போன்ற துன்பத்திற்கு ஆளாக்கும். கனவு காண்பது போல சிறிதளவு அவர்களிடம் பெறும் இன்பம் நனவைப் போல உண்மையானது அல்ல. எனவே அதை அடைய ஆசைப்படக்கூடாது. Approaching others' wife is as dangerous as getting stuck in the wild forest flood. Approaching other women is just as illusory as the bad dream. பொருள் இருக்கும் வரையே போற்றுவர். இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயலுறும் புல்லின் புணர்ந்தவர் ஏயினும் மயலுறும் வானவர் சார இரும் என்பார் அயல் உறப் பேசி அகன்றொழிந்தாரே. அழகு மிகுந்த பெண்கள் ஆடவருடன் சுற்றித் திரிவது ஆடவரிடம் இருக்கும் பொருள் மீதுள்ள ஆசையே தவிர உண்மையான காதல் அல்ல.
Illusion they created with their hypnotizing glances. Illusion unaware did the youth swoon. Illusion web they spin just to enjoy the splendor. Alas, did they cut the tie once the luster faded? கசக்கும் காமம். வையத்து மடவாரொடும் கூடியென் மெய்யகத்தோர் உளம் வைத்த விதியது கையகத்தே கரும்பாலையின் சாறுகொள் மெய்யகத்தே பெரு வேம்பதுவாமே. உலகில் பெண்களுடன் கூடிப் பெறுவது என்ன? ஒன்றுமில்லை. மெய்ப்பொருள் உள்ளவரை ஆலையில் பிழியப்பட்ட கரும்புச்சாறு போல் பெண்கள் வெளியில் உறவாடுவர். ஆனால் இவர்களது கள்ள உள்ளம் கசக்கும் வேப்பங்காய் போன்றது. Desire reaps what result? Desire gives sweet superficial but bitter in depth. Desire brings down the beings and makes them fall. Alas, did the wise tell this truth? கோழை ஒழுக்கம் குளம் மூடு பாசியில் ஆழ நடுவார் அளப்புறுவார்களை தாழத் தொடக்கி தடக்கில்லாவிடில் பூழை நுழைந்தவர் போகின்றவாறே. இல்லறம் பேணி நல்லறத்துடன் குழந்தைகள் பெற்று அவர்களை சமுதாயத்துக்காக அர்ப்பணிப்பதற்காக இறைவனால் அருளப்பட்ட உயிர் சக்தியை தகாத உறவு கொண்டு வீணாக்குவது என்பது பாசி படிந்த குளத்தின் அடியில் நல்ல பயிரை கொடுக்கக்கூடிய பயிரை விளைய முற்படுவது போன்றதாகும். அப்பயிர் அழிவது போல நம் உயிர் சக்தியை நம்மை அழித்துவிடும். Harvesting a food crop in marshland destroys the crop. Likewise, desire exhibited in lust kills the person.